ஏ, அடுத்த ஆறாங்கு.
என்ன? இது ஒரே ஆறாங்க.
ஆறாங்கு அடிச்சுட்டு கிடக்கு.
அதான் எனக்கும் தெரிய மாட்டேங்குது.
காய்ஸ் பாருங்க, அடுத்த ஆறாங்கு, நாலாவது ஆறாங்கு. எல்லாமே தரமான ஆறாங்கு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க.
ஏதோ முழங்கிட்டு.
நான் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட, நான் இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் வரும்னு பாருங்கள். இதே மாதிரிலாம் மீன் நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி விட்ருப்பாங்க. நீங்கள் வீடியோ பார்க்குறியா? அடுத்ததான் கொழுவு வளைஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. இந்த மீன் வந்து சமைச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நல்லது இந்த மீன்லாம் சாப்பிட்டோம்னா. முதுகு வலி, கை கால் உளைச்சல்லாம் வராது.
ப்ரோ, பெருசு ப்ரோ.
அடுத்து அடுத்து அடுத்த ஆறாங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. இன்றைக்கி ஆறாங்க அடிச்சுட்டே கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. சரியான தரமான ஆறாங்கு.
இது அதோட பெருசோ?
ஆமாம், பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மண் போட்டால் தான் மேலே வந்து பிடிக்க முடியும்.
மண் இருந்தால் வழுக்காது.
ஏன்னா முதுகில் வந்து முள் இருக்கும், நல்லா கூர்மையான முள். இது லைட்டாக தான் மாட்டிது. கேட்டியா? ஏன் குத்தி விட்டுட்டோ?
ம், லைட்டாக டொயின்னு டொயின்னு சுத்து.
இப்படி கேட்டால் துண்டில இது முள் விஷம் கிடையாது, அப்படி தானே?
தூக்கு ப்ரோ, கேட்குதா? தூக்கு ப்ரோ, அவ்வளோதான் உண்டு.
காய்ஸ் பாருங்கள், அடுத்த ஒரு சிலேபி. எல்லாம் பண்ண இங்கே தான் நிற்க அவ்வளோ கூடி.
ஆமாம், நீ ஸ்லேப்பி பிடி, நான் ஆறாங்க பிடிக்க.
ம், என்ன நம்மளுக்கு என்ன மீன் மாட்டிகிட்டே இருக்க. இந்த ஹைப்ரிட்ல உள்ள முள்ளை அடிச்சுன்னா நல்லா வலிக்குது தெரியுமா?
ம்.
மாட்டது ஒரு அரை கிலோ 2 கிலோ சைஸில் மாட்ட வேண்டியது தானே. ஸ்லேப்பி கேஷ். அடுத்தது ப்ரோக்கு ஒரு ஸ்லேப்பி சின்ன தியாலி. சரியான தேலியாக இருக்கு. ஆனாலும் பார்த்து கொட்டிடான். கிடக்காது ப்ரோ.
அப்படியா?
ஆமாம், குடஞ்சிட்டே கிடக்கும் பைக்கில் கிடந்து.
கொள்ளைக்கா?
ஆமாம்.
இல்லைன்னா அதில் போடுவோம் சும்மா.
அதில் போட்டு எங்கேயோ ஊந்து போயிட்டு கிடக்குமா?
நீ போய்
கிடக்குமா எப்படி போகாம?
ம் ஆந்திரா தான் கிடக்காது.
ஆமாம், அது எங்கேயோ ஏறி எடுத்து போயிடும். புழு போட்டாச்சு. பிறகு இது கடக்காய் ஃப்ரெண்ட்ஸ். அதான் கொன்னேன்னு நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. மீனை நம்ம சமைச்சு தான் சாப்பிடுவோம். இது பிறகு ஒரே இடத்துல இருக்காது. ஏன்னா சாதா மீன் மாதிரிட இந்த முள் குத்திச்சுன்னா நல்ல விஷம், ரொம்ப வேதனையாக இருக்கும் இந்த முள் குத்திச்சுன்னா. அதனால தான் சாரி.